வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேடல்கள் பகுதியில் 249ஐ நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவகோள்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் இந்த நாள் இனிய நாளாக உங்களை வாழ்த்தி எமது பதிவை தொடங்குகிறோம். இந்த தேடலில் நம் ஏழாம் பாவகத்தை பற்றி நாம் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் ஆக்கமும் அழிவும், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்ற முன்னோர்கள் மூத்தோர்கள் வார்த்தைப்படி அல்லது வாய்மொழிப்படி தாய், தமக்கை, தாரம், மனைவி, மாமியார், மைத்துனி, மகள் மற்றும் நட்பு ரீதியாக பணிபுரியும் இடங்களிலும் நாம் உடைய பெண்களே அதிகமாக பங்கு வகிக்கிறார்கள். நம்முடைய வாழ்நாளில் அதிகமான ஒரு தொடர்ந்து நமக்கு நம்மை களத்திரம் என சொல்லக்கூடிய ஏழாம் பாவகமே நம்முடைய வாழ்நாளில் அதிகபட்ச நாட்கள் நம்முடன் துணை வருகிறார்கள். எனவே துணைவி என்று கூறினாலும் களத்திரம் என்று கூறினாலும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. எனவே பிரபஞ்சத்தில் நாம் ஆறு அறிவுள்ள மனித ஜீவனும் விதிவிலக்கு அல்ல, விதிக்கு உட்பட்டதே. இந்த வகையில் நாம் பெண்களால் படக்கூடிய, அதாவது இந்த களத்திரம் ஏழாம் பாவகம் அல்லது நட்பு ரீதியாக அல்லது பணிபுரியும் இடம் வாயிலாக பெண்களால் பாதிக்கப்படுவது அநேகம் அநேகம். இது அனுபவ ரீதியான இன்றைய காலகட்டத்தில் நாம் கண்டுகொண்டுள்ளோம். எனவே பிரச்சனைகளை சந்திப்பதில் பல வகைகள் உள்ளன. அதில் முக்கியமானது இந்த களத்திரம் ஏழாம் பாவகம் ஆகும். ஒரு வெற்றி பெற்ற சாதனையாளர்களுடைய பட்டியலில் அவர்களுடைய சுயசரிதை அல்லது அவர்களுடைய பேட்டிகளில் நாம் என்னுடைய முன்னேற்றம் அல்லது என்னுடைய வளர்ச்சிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள், அவள் களத்திரம் மனைவி அல்லது தாய் எனவும் அல்லது ஏதோ ஒரு பெண் என்று வெளிப்படையாக இந்த தளத்தில் கூற முடியாத மிகப்பெரிய ஜாம்பவான்களும் மிகப்பெரிய உலகத்திலேயே அதிகமாக பணபலம் மிக்க கோடீஸ்வரர்களிலும் நாம் காண்கிறோம். இது அனைவருக்கும் தெரிந்ததே. எனவே இந்த களத்திரம் என்பது உலகில் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைவரும் இதுக்கு உட்பட்டவர்கள். உலக கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் அல்லது ஒரு சாமானியனாக இருந்தாலும் இதில் விதிவிலக்கு அல்ல, அதுக்கு விதிக்கு உட்பட்டதே.
எனவே ஒரு ஆதிகாலம் அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் இந்திரன் கெட்டது எதனாலே, சந்திரன் கெட்டது எதனாலே என பாடல்கள் மூலமாகவும் சில உதாரண கதைகள் மூலமாகவும் நமக்கு எடுத்து கூறி உதாரணமாக எடுத்து கூறி உள்ளார்கள் என்பது உண்மை. எனவே இந்திரன், சந்திரன் இவர்களெல்லாம் அதாவது மேலுலகு ரம்பை ஊர்வசி மூலமாகவும் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்ற ஒரு ரிஷிகள் முனிவர்களும் இதுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் அந்த ஒரு மனைவி அல்லது பெண்ணால் சாபம் அல்லது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு வரலாறுகளாக அல்லது கதைகளாக புனைந்தோ கற்பனையாகவோ உண்மையோ நமக்கு ஒரு சில பகுதிகளாக எடுத்து கூறியுள்ளார்கள். எனவே என்னுடைய இந்திரன் கெட்டது எதனாலே, சந்திரன் கெட்டது எதனாலே என ஒரு பழமொழி அல்லது முன்னுதாரணங்கள் மூலமாக நாம் அனைத்த இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து ஆறறிவுள்ள மனித ஜீவர்களும் கெடுவது அல்லது சிரமத்துக்கு அல்லது பிரச்சனைக்கு உள்ளாவது இது என்பது உடைய பெண்களால் என்பதும். எனவே இந்த வகையில் பெண்கள் ஏழாம் பாவகத்தை பற்றி அனுபவ ரீதியாக இது உண்மை, உண்மை, உண்மை. மற்றும் அமாவாசை பற்றி ஒரு சில பகுதிகளில் ஒரு சிலர் அவரவர்களுக்கு அனுபவங்களை நமக்கு விட்டு சென்றார்கள் பாவகம். எனவே சஷ்டாங்கசமாக அமையப்பெற்றவர்களும் இந்த சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள் என்பது. எனவே திருமண பொருத்தத்தில் இது முக்கியமாக அங்கம் வகிக்கிறது. அமாவாசை பற்றி நாம் குறிப்பிடும் பொழுது அமாவாசையில் பிறந்தால் திருடுவார்களா என ஒரு பதிவு நாம் சமீபத்தில் பார்த்தோம். அமாவாசையில் பிறந்தால் திருடர்கள் கிடையாது. அவர்களுடைய ஒழுங்கு இனம் அல்லது ஒழுக்கம் சில வகையில் பாதிக்கப்பட்டு அவர்கள் பெண்களால் அதிகமாக கவரப்பட்டு கவர்ச்சிகள் மூலமாக தவறுகள் செய்து அதன் மூலமாக சிரமங்களை வரவழைத்து கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது வெளிப்படையாக அனைவரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏனால் அவர்களுடைய இமேஜின் அல்லது அவருடைய தன்னுடைய இது தொடர்ந்து அவர்களுக்கு பாதிக்கும் என்பதால் உண்மையை எடுத்து உரைக்க மாட்டார்கள். அமாவாசை என்பது அவருடைய ஒழுக்கக்கேடான சில பெண்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளே. இதில் சுக்கிரன் பற்றி பார்க்கும் பொழுதும் நமது எண் ஜோதிடத்திலும் ஆறாம் பாவகம் காமநாதிக்க என சொல்லக்கூடிய சுக்கிரன் மூலமாக வரக்கூடிய பலன்கள் மூலமாகவும் நாம் அறிய வருகிறோம். எனவே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பது அனுபவ ரீதியான உண்மைகள். எனவே இந்த அமாவாசையை பொறுத்தவரை நான் பெண்களால் அதிக நபர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள் என்பது அவரவர்களுடைய அதாவது மரண வாக்குமூலம் என சொல்லக்கூடிய வகையில் அவரவருடைய நேரடியான வாக்குமூலங்களில் பிரபல்யமானவர்களும் ஒப்புக்கொண்டு உள்ளார்கள். இது உலக அளவில் நடைபெற்று கொண்டு உள்ளது. பண்டைய காலங்களில் சில சாம்ராஜ்யங்கள் பெண்களால் தான் அழிந்து உள்ளது என்பது உண்மை. ஆதி காலத்தில், பண்டைய காலத்தில், மன்னர்கள் காலத்தில் பல சாம்ராஜ்யங்கள் பெண்களால் அல்லது பெண்களின் மையமாக வைத்து சாம்ராஜ்யங்கள் அழிவு அடைந்து உள்ளன என்பதை உண்மையை உணரும் பொழுது அவரவருடைய சாதாரண மக்களும் அவருடைய வாழ்நாளில் வாழ்க்கையில் அதனை உதாரணமாக அல்லது எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு அவரவருடைய திருமண பொருத்தங்கள் மற்றும் வாழ்க்கை துணைவி அல்லது தன்னுடைய வாழ்நாள் பிராயத்தில் உறவு முறைகளில் பெண்கள் அல்லது நட்பு முறையில் பெண்களை விழிப்புடன் இருக்கும் பட்சத்தில் அவரவர்கள் அந்த பிரச்சனைகள் அல்லது நஷ்டங்கள் கஷ்டங்களிலிருந்து அவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நீண்ட நெடிய பகுதியில் ஏழாம் பாவகத்தினுடைய தொடர்ச்சியாக வெளியிடுகிறேன். இந்த வகையில் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என எனக்கு மனதில் தோன்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் மனதில் தோன்றும் சில தகவல்களை அனுபவ ரீதியாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எம்மை பின்பற்றும் அல்லது விரும்பும் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணும் அல்லது ஷேர் செய்யக்கூடிய வாடிக்கையாளர்கள் அல்லது யூடியூப் வாடிக்கையாளர் அல்லது ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மானசீகமான வாழ்த்துக்களுடன் நன்றி கூடணும். தொடர்ந்து பயன்பெற எம்மை பின்பற்றி அதிகமான நலன்களையும் விழிப்புணர்ச்சியையும் உதாரணங்களையும் பெற்று தங்கள் வாழ்நாளில் தங்கள் சிரமங்களை குறைத்து கொள்ளவும். பாவ புண்ணியம், பாவ புண்ணியம், பாவ மன்னிப்பு என எங்கேயும் தேட வேணாம், உங்களுடைய தேடுங்கள் என ஒரு பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். எனவே பாவங்களும் புண்ணியங்களும் அவரவர்களுடைய உள்ளேயே உள்ளது. பாவ புண்ணியங்கள் என்பது எங்கேயும் தேடியும் கிடைக்கப் போவதில்லை. எனவே பரிகாரம் என்ற ஒரு போர்வையில் எங்கேயும் பரிகாரம் கிடையாது. விதிப்படி அல்லது விதி மாற்றம் அல்லது கோள்கள் நவக்கோள்களினுடைய ஒத்து போவதால் அல்லது நவக்கோள்களை மாற்ற முடியாது, நீங்கள் தான் மாறிக்கொள்ள வேண்டும் என்பது சில அறிஞர்கள் அல்லது ஜோதிட ஜாம்பவான்களின் கூற்று ஆகும். எனவே நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், நவக்கோள்களை மாற்ற முடியாது. ஜோதிடங்களை அதிக புலமை பெற்ற பண்டைய கால மன்னர்கள் கூட ஜோதிடத்தை அதிகமாக கற்றுணர்ந்து தமது அமைச்சர அவையில் மன்னருக்கு அடுத்தபடியாக மந்திரி ஆலோசனை சொல்ல மந்திரி பிரதானிகளில் வைத்தியத்திற்காகவும் ஜோதிடத்திற்காகவும் சில குருமார்களை வைத்து இருந்தார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் ஜோதிடத்திற்கு என அனைத்து ஒரு ஆலோசகரை மன்னர்களே ஆதி காலத்தில் வைத்து அரசவையில் வைத்திருந்திருக்கார்கள். நன்றி, வணக்கம். தொடரும், பின்பற்றவும் எமதுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும், பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு தோன்றும் சில பதிவுகளை உங்களும் அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது, மனைவி அமைதலாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது உண்மையா?